இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkalcinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், மீண்டும் சர்ச்சையில் சிக்குகிறார் ilayaraja அப்படின்னு சொல்லி டைட்டிலாக வேணாம். ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் ஜாலியாக பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி ilayaraja சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவரோட இசை வந்து வாழ்நாள் முழுக்க பேசும், நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து ஒன்றியமைஞ்சு அப்படியே வாழ்க்கையோட வாழ்க்கையை வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆல்ரெடி ilayaraja சாரோட பாடல் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. எல்லா காலகட்டத்திலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடல்கள் மியூசிக் வந்து இவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவோம். எல்லா ஃபீலிங்ஸோடையும் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் ilayaraja சாரோட சாங். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு படத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ilayaraja சாரோட மியூசிக் ஏதாவது ஒரு விஷயம், அவரோட மியூசிக் இசையமைச்ச பாடல் ஏதாவது ஒரு இது கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல எல்லா படங்களையும் சின்ன சின்ன ரெஃபரன்ஸில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 96 படத்தில் வந்து த்ரிஷா பாடல் பாடி எல்லாமே வந்து ilayaraja சார் மியூசிக் அமைச்ச அந்த பாடல்களாக தான் இருக்கும். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, லாஸ்ட்டாக ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கூட கேட்டிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி 96ல் பார்த்தீங்கன்னா த்ரிஷா பாடின பாடல் எல்லாமே உங்களுடைய கம்போஷனில் வந்த பாடல்கள். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, டக்குன்னு கொந்தளிச்சுட்டு இதெல்லாம் ஒரு ஆண்மையற்ற தனம் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிட்டாராம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனே வந்து என்னோடய பாடல்களை யூஸ் பண்ணுறீங்க, ஏன் புதுசாக கம்போஸ் பண்ண முடியாதா, ஏன் அந்த ஃபீலிங்கை வந்து நீங்கள் புதுசாக மேட்ச் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிருக்காரு. ஸோ ஏன் அப்படின்னா, அது அவங்கவுங்களுக்கு சில பல விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஆனால் இருந்தாலும் கூட அவர் என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், புதுசாக இந்த காலம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, புது மியூசிக் டேரக்டர் வந்துட்டாங்க, ஓவர் கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஏன் நீங்கள் புதுசாக இசையமைக்க முடியல, ஏன் நீங்கள் புதுசாக ஒன்றை ரீக்ரியேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி லைட்டாக ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காரு. பட் ஆனால் அந்த மாதிரி சும்மா கேஷுவலாக நிறைய உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருந்தால் டக்குன்னு கோவம் வந்துருமா, அந்த மாதிரி ilayaraja சாருக்கும் டக்குன்னு கோவத்தில் சொல்லிட்டாரு. பட் ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வருங்கால சந்ததியினருக்கும் சரி, ilayaraja சாருக்கும் சரி, உங்களோட பாடல்கள் எல்லா காலகட்டத்துக்குமே வந்து பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால வந்து யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது சார். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அதை தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நயன்தாரா இந்த 2019 ஆரம்பிச்சது ஃபுல்லாக உங்களுக்கு படம் எல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லாமே நிறைய படங்கள் கம்மிட் ஆயிருக்காங்க. மோர் தென் 10 ஃபிலிம்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த வரிசையில் தமிழ், தெலுங்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குல கூட சமரசிம்மா ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டிஃபுல்லான நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணுறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த படம் வந்து ரொம்பவே வந்து சூப்பர் டூப்பரான வரப்போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமன்னா, ஆமாம், ஏன் அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்பயுமே ஒரு போட்டி இருக்கும். ஒரு ஹீரோயின் வந்து நான் தான் ஒரு டாப் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா மற்ற ஹீரோயின்ஸ் வந்து பெருசாக இது பண்ண மாட்டாங்க. பட் இந்த படத்தில் வந்து நயன்தாரா அண்ட் தமன்னா ரெண்டு பேருமே இணையறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, நயன்தாரா வந்து ஹீரோயின் அண்ட் தமன்னா வந்து ஒரு பாடலுக்கு மட்டும் ஒரு ஐட்டம் டான்ஸுக்கு மட்டும் டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்களாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு காம்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இல்லாமல் தமன்னாக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோலே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி எல்லாமே சொல்லியிருந்தாங்களாம். பட் ஆனால் இது எல்லாமே ஸ்டோரிலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுதான் அந்த பாடலுக்கு மட்டும் தான் வராங்க அப்படின்னும் போது தமன்னாவோட ஃபேன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபீலிங்ஸாக லைட்டாக இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத படம் முடிச்சு வெளியே வந்தாலும் தெரியும். ஸோ இந்த அப்டேட் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் மூலம் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.